ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட வீட்டு தோட்டத்தில் டேரியா பூ பூத்துருக்காங்க பாருங்கள். இவ்வளோ பெரிய பூவை நான் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப பெருசாக இருக்குது பூ. பரவாயில்ல, நான் நினச்ச மாதிரியே இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஆரஞ்சு கலர் ரோஸு, இது வந்து வயலட் கலர் ரோஸு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிங்க் கலர் ரோஸ் மாதிரி. அப்படியே இது வந்து ரெட் கலர் பட்டன் ரோஸு. இங்கே பாருங்கள், ரெட் கலர் ரோஸ் நல்லா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் செவ்வந்தி இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். ஒயிட் கலரும் எல்லோ கலரும். இது பன்னீர் ரோஸு. அது இல்லாமல் பீச் கலரில் பாருங்கள் ரோஸு. எல்லா கலர்லேயுமே ரோஸ் இருக்குது. மற்றபடி காய்கறி செடியெல்லாம் பந்தல் ஏறி போயிட்டுருக்காங்க, மேலே போயிட்டாங்க. இதுதான் இன்றைக்கி வந்து இந்த தோட்டத்தோட update. Okay, thank you, bye.